Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் லெவன் கார்பனும் அதன் சேர்மங்களும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சிறு வினாக்கள், அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். சில வந்து மொத்தம் ஐந்து சிறு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எளிய கீட்டோனின் பெயரையும் மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி எயிட்டில் எழுதியிருக்கேன். இதான் வந்து ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஸோ அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்ட சேர்மங்களின் கார்பன் சங்கிலி தொடரை பொறுத்து வகைப்படுத்துக மற்றும் மூலக்கூறு வாய்ப்பாட்டை எழுதுக. கீழ்கண்ட சேர்மங்களின் கார்பன் சங்கிலி தொடரை பொறுத்து வகைப்படுத்துக மற்றும் மூலக்கூறு வாய்ப்பாட்டை எழுதுக. இதில் வந்து நாலு இது கொடுத்துருக்காங்க. First one propane, second one benzene, third one வளைய பியூட்டேன், ஃபோர்த் ஒன் பியூரான். இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி நைனில் எழுதியிருக்கேன். இதுதான் அதுக்குள்ள ஆன்சர். அப்படியே பார்த்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இது டேப்லேஷன் போட்டு அப்படியே எழுதணும். இது அந்த சேர்மத்தோட பெயர், அதனுடைய வகை, இது வந்து மூலக்கூறு வாய்ப்பாடு. சில மூலக்கூறு வாய்ப்பாடுன்னு எழுதிக்கோங்க. ஸோ இப்படி இந்த நாளையும் எழுதி அதனோட வகைகள் எழுதிட்டு அதனோட மூலக்கூறு வாய்ப்பாடு எழுதணும். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், எத்தனாயிக் அமிலம் எத்தனாலில் எத்தனாலிலிருந்து எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அவ்வினைக்கான சமன்பாட்டை எழுதுக. எத்தனாயிக் அமிலம் எத்தனாலில் இருந்து எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அவ்வினைக்கான சமன்பாட்டை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஒனில் இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஒனில் ஆக்சிஜனேற்றம் இந்த டாபிக் கீழே ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், டிடர்ஜென்ட்கள் எவ்வாறு நீரை மாசுபடுத்துகின்றன? இம்மாசுபாட்டினை தவிர்க்கும் வழிமுறை யாது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்ல டிடர்ஜென்ட்டுகளின் தீமைகள் இந்த டாபிக் கீழே ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து இதுலேருந்து இது வரைக்கும், செகண்ட் பாயிண்ட் வந்து இதுலேருந்து இது வரைக்கும், தேர்ட் பாயிண்ட் வந்து இந்த இருக்குல்ல, இதுலேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் இதை கட் பண்ணிக்கோங்க. இதை எழுதி கண்டினியூஸாக இதை எழுதணும். இதுதான் தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் வந்து ஃபோர்த்து பாயிண்ட். மிக குறைந்த அளவு டிடர்ஜென்ட்டுகளை பயன்படுத்துவதன் மூலம் மாசுபாட்டினை குறைக்கலாம். பாஸ்பேட் இல்லாத டிடர்ஜென்ட்டுகளை பயன்படுத்தலாம்.
இதுதான் ஃபோர்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். மொத்தம் ஃபோர் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபோர் பாயிண்ட்ஸும் ஒன் பை ஒன்னாக எழுதணும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டை வேறுபடுத்துக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது. பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ்ல இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக ஃபிஃப்த்து கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். யூனிட் லெவனில் உள்ள இந்த ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள சிறு வினாக்களுக்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் விரிவாக விடையளி சில உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.